வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த அன்பிற்கினியாள் பகுதி 35 கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நண்பர்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்போதான் அடுத்தடுத்த பகுதிகள் வரும்போது சுலபமாக நீங்கள் படிக்க முடியும். சரிங்க, கதைக்குள்ளே போவோமா? திருமணத்திற்கு அடுத்த நாள் மதுவின் குலதெய்வம் கோயிலுக்கு சென்றவர்கள் அடுத்த 2 நாட்களில் ஆஸ்திரேலியா கிளம்பிவிட்டார்கள் குடும்பத்துடன். மது ஹாரியுடன் மீனாட்சி, செல்லதுரை, அப்பத்தா, ஜான், ஒலிவியா, வில்லியம் வந்தார்கள். மது தன் குடும்பத்தினருடன் தன் வீட்டில் வலது காலெடுத்து வைத்து உள்ளே வந்தாள். ஹாரி அவள் கையை பிடித்து நேராக ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றான். அங்கே அவள் வணங்கும் தெய்வங்களை வைத்து ஒரு அழகான பூஜை ரூம் செட்டப் செய்திருந்தான். குத்துவிளக்கும் இருந்தது. அதை மீனாட்சி கேர்டேக்கர் மியாவின் உதவியுடன் தயார் செய்து மதுவை விளக்கேற்றச் சொன்னார். மதுவும் ரூமில் சென்று அவசரமாக குளித்துவிட்டு ஒரு காட்டன் புடவையில் வந்திருந்தாள். முடியில் ஈரம் சொட்டிக் கொண்டிருந்தது. மது விளக்கேற்ற ஹாரியும் அவள் பக்கத்தில் சேர்ந்து நின்று வணங்கினான். அதை பார்த்த மதுவின் பெற்றோர்களுக்கு மனம் நிறைந்தது. பிறகு அனைவரும் சேர்ந்து சாப்பிட்டவுடன் வில்லியமும் ஒலிவியாவும் கிளம்பினார்கள். ஒலிவியா மதுவை அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டாள். மது அவளின், இங்கேயே இருக்கலாமே ஒலிவியா, எனக்கும் போர் அடிக்காம இருக்கும். எனக்கு காலேஜ் போறதுக்கு அப்பா வீடு தான் ஈஸி அண்ணி, லீவ்ல இங்க உங்களை பார்க்க வரேன். என்னன்னா உங்க வீட்டுக்கு வரலாமா என்று ஹாரியின் முகத்தை பார்த்தவளை, அவன்கிட்ட என்ன கேட்குற, இது உன் வீடு, நீ எப்ப நானாலும் வரலாம் என்றவளை ஹாரியும் ஆமோதித்தான். வில்லியம் ஹாரியிடம் வந்தவர், நீ ரொம்ப லக்கி ஹாரி, அருமையான லைஃப் பார்ட்னர் உனக்கு கிடைச்சிருக்கா, சந்தோஷமா இருங்க என்று வாழ்த்தியவர் மகளை அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டார். ஜானும் அவர்களுக்கு பின் கிளம்பினான். என்ன ஜாக்கி, நீ எங்க கிளம்புற என்று கேட்ட மதுவிடம், இல்ல கோலா, உங்க சர்ச் பெயிண்டிங்க்கு வரேன், இப்ப என் வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கேனே ப்ளீஸ் என்றான். மது ஹாரியின் முகத்தை பார்த்தாள். அவனை தொந்தரவு பண்ணாத பேபி, ஃப்ரீயா விடு என்றவனை அணைத்து விட்டு ஜான் கிளம்பிவிட்டான். பிறகு அப்பத்தாவும் மதுவின் பெற்றோரும் ஓய்வெடுக்கச் சென்றனர். ஹாரி மதுவை கையால் கண்ணை கட்டி மேல்மாடிக்கு அழைத்துச் சென்றான். அவன் கையை விலக்கியதும் பார்த்தால் எதிரில் நீச்சல் குளம். முன்பு பார் இருந்த அறையை நீச்சல் குளமாக மாட்டியிருந்தான் ஹாரி.
அதை மகிழ்ச்சியாக பார்வையிட்டு கொண்டிருந்த மதுவின் கையில் ஒரு நீச்சல் உடையை கொடுத்தான் ஹாரி. அதை பிரித்து பார்த்தவள், ஐய, இதெல்லாம் என்னால் போட முடியாது, நான் வேணா ஷார்ட்ஸும் டிஷர்ட்டும் போட்டுக்கிறேனே என்றவளை வலுக்கட்டாயமாக அங்கிருந்த ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமிற்கு கூட்டிச் சென்றான். நானே போட்டுட்டு வரேன் என்று அவனை வெளியில் தள்ளி கதவை சாற்றிவிட்டாள். பிளாக் கலரில் இருந்த நீச்சல் உடையை அணிந்து வெட்கப்பட்டு கொண்டு வந்தவளை பார்த்தவனுக்கு வேறு உணர்வுகள் வந்தது. கட்டுப்படுத்தி கொண்டவன் அவளை நீந்தச் சொல்லி குளத்திற்குள் இறங்கச் சொன்னான். ரொம்ப நாள் ஆச்சு, டச் விட்டு போச்சு கண்ணா என்று மெதுவாக முதலில் தடுமாறியபடி நீந்தி பார்த்தவள் பிறகு மீன் குஞ்சாக துளாவ ஆரம்பித்து விட்டாள். அவளின் நீல கூந்தல் கைகளில் சிக்கியதால் நீரை விட்டு மேலே வந்து முடியை தூக்கி மேலே கட்டியவளை பார்த்தவன் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அணிந்திருந்த டிஷர்ட்டை கழற்றிவிட்டு ஷார்ட்ஸுடன் நீருக்குள் பாய்ந்து விட்டான். அவன் வந்ததை பார்த்து வேகமாக நீந்தியவளை துரத்தி பிடித்தவன் பிறகு எங்கு அவளை நீந்த விட்டான். தண்ணீருக்குள்ளேயே ஜலபுலஜங்தான். மாலை நேரம் ரெஸ்ட் எடுத்து விட்டு வெளியே வந்த மதுவின் குடும்பத்தார் பார்த்தது நைட் பேண்ட் அணிந்து லேப்டாப்பில் டைனிங் டேபிளில் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்த மதுவைத்தான். அவள் பக்கத்திலேயே ஹாரியும் அமர்ந்திருந்தான். அவள் மீது ஒரு கண்ணும் மொபைலில் ஒரு கண்ணுமாக உட்கார்ந்திருந்தான். அவர்களுக்கு பக்கத்திலேயே செல்லதுரையும் அப்பத்தாவும் வந்து அமர்ந்தனர். மீனாட்சி தான் மதுவின் தலையில் கொட்டி, கல்யாணம் ஆகி 4 நாள் கூட ஆகல, என்ன ட்ரெஸ்டி இது, பொழுது போன நேரம் புடவையை கட்டி ஒரு விளக்கேற்ற கூடாது? அவர் பேசுவது அரைகுறையாக புரிந்தாலும் அவளை அடிக்காதீங்க அத்தை என்று அரைகுறை தமிழில் அவளின் தலையில் தடவி கொடுத்தான் ஹாரி. அதை பார்த்து மோவாயில் கை வைத்த மீனாட்சி, உங்க பொண்டாட்டிய நான் அடிச்சதுல இப்ப அவளுக்கு வலிச்சிருச்சா மாப்பிள்ளை என்று அதிசயப்பட்டார். அவரை பார்த்து ஒழுங்கு காட்டிய மது, தாய் மீனாட்சி, புடவை கட்டல ஓகே, விளக்கேத்தலன்னு உனக்கு தெரியுமா? நீ தான் இங்கே கெஸ்ட்டு, பொறுப்பில்லாமல் 7 மணி வரைக்கும் தூங்கி எழுந்து வர. இது என் புருஷன் வீடு, அவருக்கு லட்சுமி சேர வேண்டாம், அதனால் முன்னாடியே நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். அப்படியே கிச்சனில் என் கையால் உனக்கு பால் பாயாசம், சப்பாத்தி பன்னீர் குருமாலாம் செஞ்சு வச்சிருக்கேன் என்று எழுந்து சென்றவள் கிச்சனில் இருந்து பாத்திரங்களை எடுத்து வந்தாள். அவள் பின்னோடு போய் ஹாரியும் சில பாத்திரங்களை எடுத்து வந்தான். மியாவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டாள் காலையில் வரச் சொல்லி. மகளையும் அவள் கணவனையும் மகிழ்வாக பார்த்திருந்தனர் மீனாட்சியும் செல்லதுரையும். அவர்களை பார்த்து அப்பத்தா, அதெல்லாம் அவ சமர்த்தி, யார் அவ? நான் ஞான சரஸ்வதி பேத்தியாக்கும். நீ தான் கல்யாணம் ஆகி வந்து அடுப்படியை எட்டி பார்க்கவே 8 மாசம் ஆச்சு, இவ பேசுறா என்றார். அவரை முறைத்த மீனாட்சி மதுவிடம், போய் புடவையை கட்டிட்டு வா மது என்றதும் அவர்களுக்கு டிஃபனை வைத்துவிட்டு மாடிக்கு அவர்களிடம் அறைக்கு சென்றாள்.
அவள் பின்னேயே ரூமிற்குள் வந்து நின்ற ஹாரியை பார்த்து, நீ எங்க பின்னாடியே வர்ற கண்ணா? அது பேபி, இந்த புடவை பார்க்கவே கிளாமரா நல்லா இருந்தாலும் நைட்ல அவசரத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ புடவையம் கட்டும் போதே பார்த்தா நைட் கழட்ட ஈஸியா இருக்கும் பேபி என்றவனிடம் காதை திருகியவள், ஒழுங்கா வெளியில போ, நீச்சல் குளத்தை காட்டி நீச்சல் அடிக்க விட்டியா நீ? அதுவும் இப்ப கீழே அப்பா அம்மா வேற வெயிட் பண்றாங்க. நான் கண்ணால சாரி கட்டுறதை பார்க்கிறேன்னு தானே சொன்னேன், நீ ஆணியே புடுங்க வேண்டாம், கிளம்பு என்று அவனை தள்ளி கொண்டு போய் வெளியே தள்ளி கதவை சாத்தினாள். டார்க் ப்ளூவில் ஸ்கை ப்ளூ பார்டர் வைத்த சில்க் காட்டன் புடவையை கட்டி வந்தாள் மது. அவள் கீழே வந்தவுடன் அனைவரும் சேர்ந்து சாப்பிட்டனர். பிறகு செல்லதுரை ஹாரியிடம் அவன் கொடுத்த பத்திரங்களை எடுத்து வந்து கொடுத்தார். இல்ல மாமா, உங்ககிட்டயே இருக்கட்டும் என்று வாங்க மறுத்தவனிடம், இல்ல மாப்பிள்ள, இந்த சொத்து பத்தை பார்த்து எங்க பொண்ணை உங்களுக்கு கொடுக்கல, அவ விருப்பத்துக்காகவும் உங்க அணுகுமுறை நேர்மையா இருந்ததுனாலையும் தான் கொடுத்தேன். நீங்க இப்ப எங்களோட மருமகன், உங்களை நம்பாம நாங்க வேற யாரை நம்புவோம்? இதுக்கு மேல இது என்கிட்ட இருந்தா நல்லா இருக்காது என்றதற்கு மதுவை பார்த்தான் ஹாரி. அவள் சம்மதமாக தலையாட்டியதும் வாங்கி கொண்டான். எல்லாரும் தூங்க சென்றதும் மதுவும் ஹாரியும் அவர்களின் ரூமிற்கு வந்தனர். ஹாரி அவன் முன்பு கிஃப்டாக கொடுத்த செயினை எடுத்து மதுவிற்கு அவனையே போட்டு விட்டவன் அங்கிருந்த ஃப்ரிட்ஜிலிருந்து மல்லிகை பூவை கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தான். ஏய், மல்லிகைப்பூ இங்க கிடைக்கிறது கஷ்டம், எங்க வாங்கின கண்ணா? அதெல்லாம் உனக்கு எதுக்கு பேபி, உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு, நான் வாங்கி தரேன். அதை பின்னலில் வைக்க போனவளை தடுத்து பின்னலை பிரிச்சு முடிய ஃப்ரீயா விடு பேபி என்றவனை பார்த்தவள், உனக்காகத்தான் பின்னலே போட்டேன், முடிய விரிச்சு விட்டாலே நீ பின்னாடி வந்துடுற. ஹஹா, என்ன பேபி பண்றது, உன் விரிஞ்சிருக்கிற முடியில இந்த பூவும் சேர்ந்ததுன்னா வேற லெவல் பேபி என்று அவள் பூ வைத்து விரிந்த முடியில் முகம் புதைத்தவன் சிறிது நேரத்தில் அவளை தூக்கி கொண்டு கீழே மதுவின் ஓவியங்கள் இருக்கும் அறைக்கு சென்றான். அங்கிருந்த பெட்டில் அவளை போட்டவன் அவள் மேலே விழுந்தான். தள்ளுடா கண்ணா, மேல ஸ்டார்ஸ் காட்டுறேன்னு சொன்னேல்ல, பார்க்கலாம் என்றவருக்கு ரிமோட் மூலம் இயக்கி ஸ்டார்ஸை காட்டியவன் அவள் கழுத்துக்கடியில் முகத்தை புதைத்தான். அடேய், பார்க்கவே விட மாட்ற. என்ன பேபி, இதே ரூம்ல உன்னை ஃபர்ஸ்ட் டைம் கூட்டிட்டு வந்தப்போ அன்னைக்கே உன்னை எனக்கே எனக்குன்னு எடுத்துக்கணும்னு என் நாடி நரம்பெல்லாம் பேயாட்டம் போட்டுச்சு. உன் குடும்பத்தோட பெர்மிஷன் வாங்கி கல்யாணம் ஆகணும்னு தான் அன்னைக்கு நான் அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். இப்போ நீ எனக்கே எனக்கு தானே சொந்தம் என்றவனிடம் நெஞ்சில் அவள் டாட்டூ இருந்த இடத்தில் அழுந்த முத்தம் கொடுத்தாள் மது. அதோடு எப்பொழுதும் ஹாரி தான் அவளை ஆக்கிரமிப்பான். இன்று அவன் பேபி அவன் கேட்காமலே அவனுக்கு எல்லாவற்றையும் திகட்ட திகட்ட வழங்கினான். அதில் பித்தம் கொண்டு இரவு முழுவதும் அவளை கொண்டாடி தீர்த்தான்.
ஒரு வாரத்தில் சர்ச்சில் மோதிரம் மாற்றி திருமணத்தை பதிவு செய்தார்கள். மது ஒயிட் கவுன், தலையில் வெயில்ஸ், காதில் கழுத்தில் கைகளில் வைரங்கள் பதித்த ஆபரணங்களுடன் மஞ்சள் தாலியும் அணிந்திருந்தாள். ஹாரி டார்க் ப்ளூ அண்ட் ஒயிட்டில் கோட் சூட் அணிந்திருந்தான். ஊர்வசியும் பார்த்தியும் சத்யனும் முதல் நாளே இந்தியாவிலிருந்து வந்துவிட்டனர். ஜான் தான் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தான். மதுவின் ப்ராஜெக்டில் இருக்கும் டோமிங் உட்பட அனைவரும் வந்திருந்தனர். ஒலிவியா அவளின் தந்தை வந்திருந்தார்கள். வருணின் பெற்றோர்கள் வந்திருந்தார்கள். இன்னும் சில முக்கியமான நபர்களை அழைத்திருந்தான் ஹாரி. கேப்ரில்லாவும் அழைத்திருந்தான். அவள் வரவில்லை. இப்பொழுது சர்ச்சில் ஃபாதர் பையன் பெண்ணிடம் சம்மதம் வாங்கி உறுதிமொழி கொடுக்கச் சொல்லி மோதிரம் மாற்றிக்கொள்ளச் சொன்னார். மதுவும் ஹாரியும் மனதில் முழு நிறைவோடு மோதிரத்தை மாற்றிக்கொண்டனர். பிறகு அனைவரையும் பிரார்த்தனை பண்ண சொல்லி ஆசீர்வாதங்களுடன் திருமணத்தை முடித்து வைத்தார். உங்கள் அன்பிற்கினியாள் மீண்டும் உங்களை சந்திக்க வருவாள் நண்பர்களே. அதுவரை காத்திருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் செஞ்சிடுங்க நண்பர்களே. நன்றி. அடுத்த பகுதியில் சந்திப்போமா?